கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தின தீபம் தியானத்தில் நீதிமொழிகள் இருபத்தி நான்கு பத்து, ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. ஆங்கிலத்தில் என்ஐவி மொழிபெயர்ப்பு Proverbs twenty four ten, If you falter in time of trouble, how small is your strength. இதை கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய நாம் வாழ்கிற சூழலிலே பிரச்சனைகள், போராட்டங்கள், இப்படி நாம் விரும்பத்தகாத அல்லது எதிர்மறையான சூழல்கள் வரும் பொழுது நாம் அதில் சோர்ந்து போய் விடக்கூடாது. ஏனென்றால் நம்முடைய பலன் குறுகினதாகும். நம்ம சோர்ந்து போகாமல் இருக்க ஆண்டவர் தான் நம்ம சார்ந்து கொள்ளுகிற இடம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், கர்த்தர் போதுமானவர் என்று நாம் அறிக்கை செய்யும் பொழுது தேவன் பலன் தந்து நம்மை நிறுத்துவார். ஆமென்.